சிறந்த செல்வம் முதுநிலை குடிமக்கள். நாம் நமது வாழ்வில் எவ்வளவுதான் செல்வம் பெற்றிருந்தாலும் உலகில் உள்ள எல்லா செல்வத்தையும் விட நமது வீட்டில் உள்ள வயதான பெரியோர்களின் துணைதான் பெருஞ்செல்வமாகும். முதியவர்களை பேணுதல். தம்பதியர் இருவருமே பெரியோர்களுக்கு செய்யும் பணிவிடைகளை பாசத்துடனும் பண்பு நலத்துடனும் மிகுந்த மரியாதையுடனும் செய்ய வேண்டும். பெரியவர்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாக இருப்பார்கள் என்று எண்ணுதல் கூடாது. சில மாமனார் மாமியார் நல்லவர்களாக எதையும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் வாய்ந்தவராக இருப்பார்கள். சிலர் வீட்டில் எதை எடுத்தாலும் குற்றம் காணும் குறுக்கு புத்தி படைத்தவர்களாக இருப்பார்கள். நம் கையில் எல்லா விரல்களும் ஒன்று போலவா உள்ளது? ஆதலால் வீட்டிற்கு வந்துள்ள மருமகள் தான் எல்லோரையும் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை அனைவரையும் அனுசரித்து நடந்து கொண்டு அவர்களின் அன்பை பெற்று நல்ல வாழ்வு வாழ வேண்டும். இந்த அறிவியல் உலகில் நம் சொந்த வேலைகளை செய்து கொள்வதே பெரும்பாடாக உள்ளது. மற்றவர்களை கவனிப்பது எங்கே? அதற்கெல்லாம் நேரமே இல்லை என்று சலித்து கொள்ளாமல் இதுவும் நமது கடமைகளுள் முக்கியமான ஒன்றுதான் என்று உணர்ந்து செயல்பட வேண்டும். பெரியவர்களுக்கு செய்வது பெருமாளுக்கு செய்வதைப் போல என்று கூறுவர். அதற்கேற்ப பெரியவர்களை நாம் தெய்வமாக வழிபட வேண்டும்.